Hello friends, welcome to my channel. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஸ்போர்ட் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாஸ்போர்ட்க்கு அப்ளை பண்ண வந்து நிறையா வெப்சைட் இருக்குது. பட் ஒரு சில ஃபேக் வெப்சைட்டும் இருக்கும். ஸோ பட் இதுதான் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட். இதில் வந்து நீங்கள் எப்படி ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா வந்து எக்ஸிட்டிங் யூசர் லாகின் யூஸ் பண்ணணும். புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணணும். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அது என்ன அப்படின்னா வந்து தக்கல்ல வந்து நிறைய பேர் பாஸ்போர்ட் எடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து எப்படி அந்த டைமில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறத இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேக் வெப்சைட் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து பாஸ்போர்ட்கான அஃபிஷியல் வெப்சைட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட்குள்ளக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து new user registration, existing user login, அதுக்கப்புறம் வந்து check appointment availability, track application status இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் புதுசாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கான ரீஜியன் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்களோ அந்த பிளேஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் சென்னைனா சென்னை, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், தூத்துக்குடினா தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளினா திருச்சிராப்பள்ளி, இந்த மாதிரி வந்து அதுக்கு தேவையான பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ரீஜியனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் அப்படின்னு செலக்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கிவ் நேம் அப்படின்னு கேட்டிருக்கோம். உங்களோட நேம் அப்படி கொடுக்கணும். ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் எதில் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுடைய name, first name, middle name இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே நான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சர்நேம் கேட்கும். ஸோ சர்நேம் கொடுத்துக்கோங்க. சர்நேம் கொடுத்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த் வந்து ஆஸ் பர் சர்டிஃபிகேட் படி தான் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி இருக்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து do you have login ID அப்படின்னு கேட்கும். அதாவது வந்து நீங்கள் நியூ யூசர், அதனால் வந்து உங்களுக்கு லாகின் ஐடி இருக்காது. அதனால் டிஃபால்ட்டாகவே நோ அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்குரிய லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய மெயில் ஐடியனாலும் கொடுத்துக்கலாம். இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு லாகின் ஐடி செக் அவைலபிலிட்டி கொடுத்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஹிடன் கொஸ்டின், நீங்கள் எந்த கொஸ்டின்னாலும் செட் பண்ணிக்கலாம். அஸ் பர் யூசர் அதில் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே உள்ள கேப்சாவை என்டர் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இந்த ஐடியை வச்சு தான் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் வந்து உங்கள் லாகின் ஐடி இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த லாகின் பண்ணுறதுல போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எக்ஸிஸ்டிங் யூசர் லாகின் இந்த மாதிரி இருக்கும்ல, இதில் போயிட்டு வந்து உங்களுடைய லாகின் ஐடி கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய இது இருக்கும். View saved submit applications, apply for passport இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்கள் apply for fresh passport அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. அதில் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு link இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டுமே இருக்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட், அதாவது Fresh Passport அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நார்மலாக தக்கலான்னு கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ நார்மல்னால் நார்மல், தக்கல்னா தக்கல், நான் நார்மலே கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 36 pages 60 pages இருக்கும். நீங்கள் நார்மல் 36 பேஜஸை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தக்கல் பாஸ்போர்ட் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து 36 pages 60 pages அப்படின்னு சொல்லிட்டு 60 pages இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேஜ் வேணும் புக்லெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இதில் வந்து நீங்கள் நார்மல் பேஜஸே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்கும். கிவன் நேம், அதாவது வந்து உங்களுடைய நேம் கேட்கும். நீங்கள் வந்து உங்களுடைய ஃபுல் நேமும் கொடுக்கணும். Middle name, full name, first name எல்லாமே சேர்த்து தான் கொடுக்கணும். மிடில் நேமுக்குன்னு தனியாக காலம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து சர் நேம் இருந்தால் சர் நேம் கொடுக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா வந்து do you have any known other name அப்படின்னு கேட்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நோ நோ நோன்னு கொடுத்துட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெர்த் அவுட் ஆஃப் இந்தியாவான்னு கேட்கும். நீங்கள் என்ஆர்ஐயா அப்படின்னு கேட்கும். நீங்கள் என்ஆர்ஐ இருக்க மாட்டீங்க, ஸோ நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பிளேஸ் ஆஃப் பெர்த் அப்படின்னு கேட்கும். நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அதை கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் கேட்கும், டிஸ்ட்ரிக்கு, மேரிடல் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி கேட்கும். பெர்த் சிட்டிசன்ஸ் வந்து நீங்கள் இந்தியாவில், அதாவது இந்தியாவில் பிறந்திருக்கீங்களான்னு கேட்கும். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேன் நம்பர், ஓட்டர் ஐடி இதெல்லாமே கேட்கும். நீங்கள் வந்து இருந்தால் கொடுங்க, if availability இருந்தால் மட்டும் கொடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் கேட்கும். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, அதர்ஸா, ஸ்டூடெண்ட்டா, நாட் எம்ப்ளாயோ இந்த மாதிரிலாம் கேட்கும். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நோ மைனரா அப்படின்னு கேட்கும். மைனர்னால் மைனர் கொடுக்கணும். ஸோ நீங்கள் மைனர் இல்லைன்னா நான் மைனர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்கும். நீங்கள் என்ன எஜுகேஷ்னல், 7th R LS, 10th, அதுக்கப்புறம் வந்து பிட்வீனு, கிராஜுவேஷன் அண்ட் அபோவ் அப்படின்லாம் கேட்கும். நீங்கள் இதில் என்ன கிராஜுவேட்டோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து your wishes. நீங்கள் வந்து என்ன முடிச்சிருக்கீங்க, உங்களுடைய கிராஜுவேஷன் வந்து எது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷனை வந்து இதில் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து if applicant eligible for ECR category அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ நீங்கள் ஆதார் நம்பர் கொடுத்துட்டு I agree அப்படிங்கிறதுல வந்து எஸ் அப்படிங்கிற பட்டன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்கும். அதாவது வந்து உங்களுடைய ஃபாதர்ஸோடைய நேம், சர்நேம், அதுக்கடுத்து மதர்ஸோடைய நேம், சர்நேம், லீகல் கார்டியன் இருந்தால் அவங்களுடைய நேம் கேட்கும். அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட்டு இதுக்கு போகும். ப்ரெசன்ட் அட்ரஸ், அதாவது வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணணும். அட்ரஸ் ப்ரூஃப் வந்து என்ன கொடுக்குறீங்களோ அதில் இருக்கிறபடியே நீங்கள் வந்து அட்ரஸை கொடுங்க. அட்ரஸ் ஆஃப் இந்தியா இந்த மாதிரிலாம் கேட்கும். If parents out of address இந்தியாவா அப்படின்னு கேட்கும். இல்லை, அதாவது வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இந்தியாவை விட்டு வெளியே இருக்காங்களான்னு கேட்கும். அதெல்லாம் இல்லை இல்லை. ஸோ நீங்கள் எல்லாமே நோ அதை கொடுத்துட்டு வந்து உங்களுடைய அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய pincode number, mobile number, telephone number, mail ID, அதுக்கப்புறம் வந்து இதுதான் பெர்மனெண்ட் அட்ரஸா அப்படின்னு கேட்கும். எஸ் கொடுங்க. பெர்மனெண்ட் அட்ரஸ் இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நோ கொடுத்து பெர்மனெண்ட் அட்ரஸையும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் எஸ்எம்எஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சி காண்டாக்ட் நம்பர் அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து நேம் அண்ட் அட்ரஸ், நேம் அந்த எமர்ஜென்சி காண்டாக்ட்குரிய நேம், மொபைல் நம்பரு யாருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. ஐடென்டிஃபை சர்டிஃபிகேட் பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து if you have hold identify certificate அப்படின்னா நோ அப்படின்னு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸு, அதாவது வந்து details of previous current diploma official passport அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து நோ, அதெல்லாம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க இதில் இருக்கிற மாதிரியே. அதில் வந்து எஸ், அதுக்கப்புறம் வந்து have you ever applied for the passport not அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து அதர்ஸ் டீட்டெயில்ஸில் வந்து சம்மரிஸ் நிறையா கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. லீகலாக இதில் இருக்கீங்களா, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா கொஷின்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்களாக படித்து பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து எல்லாமே நோ தான் இருக்கும் நிறையா பேருக்கு. அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி வந்து உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே சேவ் ஆகி உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து அப்ளிகன்ட் ஃபோட்டோஸு, சிக்னேச்சர் இந்த மாதிரி இருக்கும். செல்ஃப் டிக்ளரேஷன்ஸ் ஃபார்ம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ப்ரூஃப் ஆஃப் பெர்த், அதாவது வந்து உங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து என்ன ப்ரூஃப் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து முன்னாடிலாம் வந்து டிசி இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அந்த பெர்த் சர்டிஃபிகேட்க்குரிய ப்ரூஃபை வந்து நீங்கள் எது இப்போ செலக்டில் இருக்கோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி அதை வந்து டிஜிட் லாக்கரில் ஆக்சஸ் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து டிஜிட் லாக்கரில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து அதுலேயே அது மூலியமாகவே வந்து நீங்கள் வந்து அந்த ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து பாஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் போயிட்டு தான் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ஸை வந்து நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணி காட்டி அக்ரி ஆகி வரும். ஆனால் இப்போ வந்து டிஜிட் லாக்கர் வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் டிஜிட் லாக்கரில் ப்ரூஃப் இருந்தாலே அந்த ப்ரூஃபே வந்து நீங்கள் நேரடியாக காட்டிக்கலாம். அதே மாதிரியே ரெசிடென்ஷியல் அட்ரஸ்க்கும் கேட்டிருக்காங்க, அதுக்கும் நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பிளேஸ், அந்த பிளேஸ் டிஃபால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டேட் கொடுத்துட்டு I agree அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் my details அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சப்மிட் ஃபார்ம் அப்படின்னு வந்து கொடுக்குறவங்க வந்து சப்மிட் ஃபார்ம் கொடுத்துக்கோங்க.
ஸோ சப்மிட் ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட்டு இந்த மாதிரி வந்து அப்லோட் சப்போர்ட் டாக்குமெண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கும். பே அண்ட் ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் அப்படியும் இருக்கும். நீங்கள் வந்து pay and schedule appointment click பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி போகும். அதாவது வந்து நீங்கள் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்குரிய அமௌண்ட் எவ்வளவு அமௌண்ட்டு அப்படிங்கிற ஒரு 1500 சம்திங் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பே பண்ணிக்கோங்க. பே பண்ணிவிட்டு அப்படிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே வந்துடும். ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து எந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணணுமோ அதில் வந்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்றைக்கு அப்படிங்கிறத டேட்டை வந்து நீங்களாகவே செலக்ட் பண்ணிக்கலாம் இங்கே வச்சு. ஸோ உங்களுடைய ஷெடியூல் அப்பாயின்மெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 1500 மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வேறு எங்கேயும் போய் அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அமௌண்ட்டு நிறையா தேவைப்படும். நீங்கள் வந்து கவலைப்படாமல் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ட்ராக் பேமெண்ட் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். ஓகே I understand அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து அந்த டேட்டில் அந்த டைமில் வந்து ஷெடியூல் ஆயிரும். நீங்கள் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு தேவையான இதை வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதுதான் வந்து உங்களுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களுடைய அப்பாயின்மெண்ட், அதாவது வந்து check appointment availability, track application status இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. நீங்கள் இதில் வந்து உங்களுடைய வியூ சேவ்டு சப்மிட் அப்ளிகேஷன்ஸ் போயிட்டு திரும்பி அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து நீங்கள் ரீஷெடியூலும் பண்ணிக்கலாம். ரீஷெடியூல் பண்ணுற ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரீஷெடியூல் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து பே அண்ட் ஷெடியூல் அப்பாயின்மெண்ட் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு வந்து திரும்பியும் வந்து நீங்கள் வந்து பேமெண்ட் ஸ்டேட்டஸில் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஷெடியூலை வந்து நீங்கள் எப்போனாலும் ரீஷெடியூல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்றைக்கு இதுவோ அன்றைக்கே கூட நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். கிளிக்கர் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு இருக்கா. ஸோ இது என்னுடைய பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அது நீங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் வந்து ஷெடியூல் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து எல்லாமே ஓகே கொடுத்துட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கெட் அப்பாயின்மெண்ட்டே வந்து எஸ்எம்எஸ் வழியாக வந்து உங்களுக்கு வரும். கெட் அப்பாயின்மெண்ட் எஸ்எம்எஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் டேட்டு இது எல்லாமே வந்து எஸ்எம்எஸ்ஸாக வரும். இதில் வந்து இதுதான் வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு. ஸோ இதையும் வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் காப்பி வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட் அப்ளிகேஷன் ரிசிப்டையும் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிற இதுக்கு வந்து நீங்கள் இந்த இது டேட்டா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்களோ அந்த ப்ரூஃபையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். Okay friends, thank you.